நாம் அன்போடும் கருணையோடும் இருந்து கொண்டே நம் அன்றாட கடமைகளை பொறுப்புடன் செய்யும் போது நம் எண்ணங்கள் அடங்கி, மனம் அடங்கி, மூச்சு உள்சுவாசமாகி நம் உடம்பில் உள்ள ஏழு சக்கரங்களும் இயங்கத் தொடங்கி மூலாதாரம் வழியாக சக்தி புருவத்து புருவ மத்தியில் இருக்கும் சிவனை நோக்கி மேலேறும். அப்போது நம் நெற்றிக்கண் திறக்கப்படும். நெற்றிக்கண் திறந்த நிலையில் நம்முள் இருக்கும் சிவனை நம்மால் உணர முடியும். தியானத்தில் பல அனுபவங்களை நம்மால் பெற முடியும். நம் எண்ணங்கள், கோபங்கள், குழப்பங்கள், எதிர்பார்ப்புகள் என அனைத்து எதிர்மறைகளையும் புருவ மத்தியில் விட்டாலே போதும். நம் வாழ்வில் எல்லாம் நமக்கு சாதகமாகி சிரித்த முகத்துடன் பேரானந்தமாக வாழ்வோம். இதனால் தான் இதனை யோகம் என குறிப்பிடப்படுகிறது. இப்படிப்பட்ட மாபெரும் பொக்கிஷம் நம்முள் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு அன்றாடம் தியானம் செய்ய வேண்டும். மேலும் ஒரு மாபெரும் விழிப்புணர்வு கேள்வி எழுப்பினார். அதாவது நாம் கற்றது மிக சிறிய அளவு, அதனாலதான் இந்த மூச்சு உள்ளவரை மீண்டும் மீண்டும் நாம் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். அப்போ நாம் கல்லாதது எது? எதை கற்றால் நம் உலக மக்கள் அனைத்தும் பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து பயமின்றி வாழ முடியும்? இது போன்ற விழிப்புணர்வு கேள்விகளுக்குள் நம் குருவிற்கு கிடைத்த பதில்தான் தியானம். அன்றாடம் தியானம் செய்து தன்னைத்தானே உணரத் தொடங்கினார். நம் குருவிற்கு தேவி அம்மா மீது உள்ள எல்லையற்ற அன்பினால் தேவி அம்மா சக்தி நிலையில் இருக்க நம் குருவிற்கு உள்சுவாசமாகி வாசி நிகழ்ந்து தன்னை சிவனாக உணர்ந்து இது உலக மக்கள் அனைவருக்கும் போய் சேர வேண்டும் என்ற உயிர் நோக்கத்தில் உலகில் மாபெரும் சக்தி வாய்ந்த குருவாக உருவெடுத்தார். ஆன்மீக சரித்திரத்தையே புரட்டி போடும் அளவு தொடாமலேயே தீட்சை கொடுத்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தொடங்கி நூத்தி எட்டு பேர்களை மலரச் செய்தார். அதிலிருந்து குருதேவா என்று சீடர்களால் அன்போடு அழைக்கப்பட்டார். இன்று அந்த குழு பல குருமார்களையே உருவாக்கும் வண்ணம் மிக சக்தி வாய்ந்த குழுவாக இயங்கி வருகிறது. மலர்ச்சி நிலை, சிவநிலை, சம்பூர்ண நிலை, குருநிலை என பல நிலைகளை சொடக்கு போடும் நேரத்தில் அடைய செய்கிறார் நம் குருதேவா. மாதத்தில் பௌர்ணமி அன்றும் சிவராத்திரி அன்றும் குருஜியின் நேரடி அருளால் தியானம் பெற்று உபதேசங்கள் ஜூம் மீட்டிங்கில் வழியாக நிகழ்த்தப்படுகிறது. இது மட்டுமா? எங்களைப் போல சீடர்களை குருவாக உயர்த்தி அன்றாடம் கூட்டு தியானம், பிரம்ம முகூர்த்த தியானம், குருமார்களை உயர் குருமார்களாக உயர்ந்து நிற்போருக்கு குரு தியானம் என எங்களை எங்களைப் போல குருமார்கள் தலைமையில் பல்வேறு தியான பயிற்சி அவரவர் இடத்திலேயே ஆன்லைன் மூலம் வழங்கப்படுகிறது. எனவே சீடர்களாக உள்நுழைந்தாலே போதும், இங்கு ஒவ்வொரு சீடர்களும் குருவாக உயரும் வரை அனைத்து வசதிகளும் குருதேவா வாசியோகத்தில் உண்டு. உலகே வியக்கும் குருமார்களே உருவாக்கக்கூடிய வாசியோக தியானக்கலை நம் குருதேவா வாசியோகத்தில் மிக சாதாரணமாக சத்தமின்றி நடந்து வருகிறது. நம் குருதேவா வாசியோகத்தில் சேர்ந்து தியான பயிற்சி மேற்கொண்டு அன்போடு இருந்தால் மட்டும் போதும், கடமையை பொறுப்பாக செய்தாலே போதும், சிரித்த முகத்துடன் இருந்தாலே போதும், நம் கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் தூள் தூளாக மாறி நம்மை விட்டு பறந்து சென்றுவிடும். நமக்கு நாமே போதும். எந்த சூழ்நிலையும் நாம் பயப்பட தேவையில்லை. நம் எண்ணங்கள் சரியாக இருந்தால் நம் வாழ்க்கை மிக சரியாக இருக்கும் என ஒவ்வொரு சீடருக்கும் தவறாமல் தினசரி உணர்த்தப்படுகிறது. இவ்வளவு சக்தி வாய்ந்த நம் குருதேவா இவ்வளவு சக்தியையும் நமக்கு கொடுத்து நம் அனைவரையும் அன்பால் இணைத்து பேரானந்தமாக வாழ செய்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சீடரிடமும் மிக அன்போடும் பரிவோடும் மிக சாதாரணமாக ஆத்ம வணக்கம் அம்மா, எப்படிமா இருக்கீங்க என கேட்பது நம் குருவின் மிக சிறப்பு. சிவனை நான் நேரில் பார்த்ததில்லை, உணர்ந்திருக்கிறேன். அதை என்னுள் உணர செய்தது எங்கள் குரு. எங்களுக்கு குருதான் சிவம். சிவமாக புருவ மத்தியில் நிலை கொண்டு எங்களை இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு கவசம் போல ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இதோ காணொளி மூலமே இது நாள் வரை நமக்காக அருள் செய்த நம் குருதேவாவை கோடான கோடி நன்றிகளுடன் பக்தி பரவசத்துடன் நேரில் பார்க்கிறோம். இந்த நல்வா வாய்ப்பை தந்த குருவிடம் ஒரு சில வார்த்தைகள் எங்களுக்கு உபதேசித்து அருள் புரியுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆத்ம வணக்கம் ஐயா. ஸோ இன்னைக்கு குருதேவா வாசி யோகம் குழுவில் நிகழ்த்தப்படுற இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான நன்றிகள்.
ஸோ வந்திருக்க எல்லாருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். இங்கே கூடியிருக்க கூட்டம் ஒரு பப்ளிசிட்டினால் கூட்டின கூட்டம் கிடையாது. இது வெறும் அன்பால், கருணையால், உயர்ந்த எண்ணத்தால் தனக்குள்ள சாதிச்சு ஒரு பேரானந்த நிலையை உணர்ந்து, எங்களுடைய சக்தியை உணர்ந்து அந்த குரு பக்தினால் இன்றைக்கி எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ அதை நினச்சி நான் ரொம்ப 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 ஆனந்தப்படுறேன். ஏன்னா நான் சொன்ன எதையுமே காட்ட முடியாது, அன்பை காட்ட முடியாது, கருணையை காட்ட முடியாது, சக்தியை காட்ட முடியாது, பக்தியை காட்ட முடியாது. ஸோ காட்ட முடியாத ஒன்றை நீங்கள் எல்லாரும் உணர்ந்திருக்கீங்க. அதுவும் இந்த கடந்த அஞ்சு வருஷமாக நீங்கள் யாருமே என்ன நேருக்கு நேர் பார்த்ததே கிடையாது. பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அங்கால நான் இருக்கேன். இவ்வளோக்கு நான் என்ன ஒரு நாளும் குருன்ற ஒரு அடையாளத்தோடு நான் காட்டிக்கொண்டதே கிடையாது. ஏன்னா நான் உங்களுக்குள்ள ஒருவனாக இருந்தால் மட்டும்தான் உங்களோடையே வாழ்ந்து உங்கள் எல்லாரையும் உயர்த்த முடியும். நான் ஒரு வேறொரு அடையாளத்தை எடுத்துக்கொண்டேன்டா நீங்கள் எல்லாரும் என்ன ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு பார்க்க தொடங்கிடுவீங்க. ஸோ நான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அண்ணனா, தம்பியா, ஒரு நண்பனா, மகனா, உங்களோட மனசுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்ச மாதிரி நான் உங்கள் வாழ்க்கையில் நான் கலந்துருவேன், ஒரு சாதாரண மனிதனா. ஆனால் நான் அந்த சாதாரண உருவம் எடுக்கிறதே உங்கள் மனசில் முதல்ல இடம் பிடிக்கிறதுக்கு மட்டும்தான். அந்த பிடிச்ச இடத்துல அந்த இடத்துலேருந்து என் வேலையை ஆரம்பிப்பேன். ஒரு இன்ஜினியர் வந்து, நான் ஒரு சிவில் இன்ஜினியர், எனக்கு தெரியும் நம்ம ஒரு பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு முதல்ல முதல்ல அத்திவாரம் போடணும். ஸோ அந்த அத்திவாரத்தை தான் நான் உங்களுக்குள்ள சூட்சமமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாதாரண மனிதனாக உங்கள் வாழ்க்கையிலுக்கு வந்திருப்பேன். ஆனால் வந்த பிறகு நீங்கள் படுற கஷ்டம் எனக்கு தெரியும்.
ஸோ எப்படி நான் எனக்குள்ள ஒரு பேரானந்த நிலையை, எல்லை இல்லாத சக்தியை எப்படி என் வாழ்க்கை முழுமை பெற்றுச்சோ, நான் வாழ்க்கையில் தொடர ஒவ்வொரு உயிரும் அந்த உயர்ந்த நிலையை அடையணும்னு நான் நினச்சேன். இது எனக்குள்ளே இருக்கிற ஒரு வைராக்கியம். எனக்கு தெரிஞ்சதை நான் இன்னொரு உயிருக்கு உணர்த்தணும்னு நான் நினைப்பேன். அப்படி இருக்க கற்றது கையளவு, கல்லாதது பிரபஞ்சம் அளவு. ஸோ எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, நீ எதை படித்தாலும் தெரியாதவங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கணுன்ட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அதை சின்னத்துலேருந்து நான் செஞ்சுட்டு வந்தேன். அப்படி இருக்க ஒரு கட்டத்தில் நான் எனக்குள்ளே இருக்கிற சிவனையே உணர்றேன். நான் தான் அந்த சிவன்றதையே உணர்றேன். இதை தான் தன்னை அறிதல்ண்டு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பௌத்த மதத்தில் செல்ஃப் ரியலைசேஷன் சொல்லியிருக்காங்க. ரமண மகரிஷி நான் யார் என்ற கேள்வியை ஒரு புஸ்தகமாகவே வெளியிட்டிருக்காரு. ஸோ அப்படி அவர் நான் யாருன்னு ஒரு புஸ்தகம் வெளியிடுறாருன்னா நீங்கள் எல்லாரும் உங்களை கேட்டு பாருங்கள், நான் யார் என்று. நீங்கள் இத்தனை காலம் சேர்த்து வச்சது எல்லாமே உங்களோட அடையாளம் தான், ஐடென்டிட்டி. உங்களோட பேராக இருக்கட்டும், உங்களோட படிப்பு எல்லாமே நீங்கள் சேர்த்தது இந்த உலகத்தில் எதையுமே கொண்டு போக முடியாது. அப்படி இருக்க நான் யார் என்றதை நம்ம உணரதான் நம்ம மனுஷனாகவே பிறந்திருக்கோம். ஸோ அந்த நான் யார் என்றதை நான் ஏதோ வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினச்சி கண்ணை மூடினேன். கண்ணை மூடி ஒரு ஆறு மாதம் தீவிரமான தியானத்துக்கு பிறகு உணர்றேன், ஓ நம்ம தானா அது. அந்த தன்மையை உணர்ந்தோனே அடுத்தது தோணுச்சு என்னண்டா, இந்த உலகத்தில் இருக்க எல்லாரையும் வாழ வைக்கணும், எல்லாரையும் தனக்குள்ளே இருக்கிற சிவனை உணர வைக்கணும், எல்லாருக்குள்ளே இருக்கிற சக்தியை எழுப்பணும். அதுக்கு முதல்ல அவங்களோட வாழ்க்கையில் சூட்சமமாக வந்து அவங்களோட கஷ்டத்தை எல்லாத்தையும் எடுத்து அவங்களோட சக்தியை எழுப்பி அவங்கள உச்ச கட்ட ஒரு பேரானந்த நிலைக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு முடிவு பண்ணேன் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. ஸோ இது எல்லாமே சூட்சமமாக நடந்த விஷயம். உணரத்தான் முடியும், காட்ட முடியாது. எந்த பப்ளிசிட்டி பண்ணாலும் வேலைக்காகாது. ஏதோ நினைப்பாங்க இவர் பெரிய படம் காட்டுறாருண்டு.
இது எப்படின்னா, கரண்ட்டை தொட்டால் தான் ஷாக் அடிக்கும். அது மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த குரு தொட்டால் ஷாக் அடிக்கும். தொடாமல் என்ன இவர் சக்தி வாய்ந்த குருவா, அப்படியா இப்படியான்னு கேட்டால் நாங்கள் அமைதியாக இருக்கிறது தான் ஒரே வழி. ஏன்னா காட்ட முடியாது, உணரதான் முடியும். ஸோ உணர்ந்து இத்தனை மக்கள் தமிழ்நாடு இந்தியா பூரா இருந்து வந்திருக்கீங்க நீங்கள் எல்லாருமே. பல பேர் வெளிநாடுகள்லேருந்து வர முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் உணர்ந்து இவ்வளோ பெரிய ஒரு ஈவெண்ட்டை நீங்கள் நான் வர்றேன்னு தெரிஞ்சு நீங்கள் நி நடத்தி வச்சு நடந்து கொண்டிருக்கிறத நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு குருவோட ஆசை என்னண்டா, ஒரு குருக்கு ஒரு ஆசை இருக்கும். அது என்னண்டா, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அதுதான் அவர் ஆசை. அவர் ஒரு ஆனந்தமாக வாழ்கிற மாதிரி நீங்கள் எல்லாருமே ஆனந்தமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக குடும் குடும்ப வாழ்க்கை, ஒரு க ஒரு கையில் குடும்பத்தை பிடிச்சிக்கொண்டு ஒரு கையில் நம்ம கடவுளை பிடிக்கணுண்டு பிரம்மஸ்ரீ நித்யானந்த ஐயா எத்தனையோ தடவை சொல்லியிருக்காரு. அது மாதிரி பல சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டேன்னா அவங்க எல்லாரும் இந்த உலகத்துக்கு சாதிக்கணும் செய்யணும்னு நினச்சதை நான் சொடக்கு போடுற நிமிஷத்தில் செஞ்சு முடிப்பேன். கரண்ட்டை தொட்டால் தான் ஷாக் அடிக்கும். அப்போ நீங்கள் உலக வாழ்க்கையிலேயே ஓடிக்கொண்டிருக்காம, பொருள் உலகத்திலேயே ஓடிக்கொண்டிருக்காம அருள் உலகத்தையும் நீங்கள் தே தேடணும், உணரணும். உணரும் போது பொருள் உலகத்தில் சாதிச்சு கொண்டே நீங்கள் அருள் உலகத்துலேயும் சாதிப்பீங்க. அப்போ நீங்கள் ஒரு கையில் உங்களுக்குள்ளே இருக்கிற தெய்வீக சக்தியும் பிடிச்சிக்கொண்டு அதே சமயத்தில் எல்லா பிரச்சனைகளையும் கடந்து, பிரச்சனை சொல்கிறது கர்ம வினைகள், நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், ரெண்டுமே கர்ம வினை தான். ஸோ நம்ம இறை சக்தி ஒரு கையில் பிடிச்சிக்கொண்டு மறு கையில் கர்ம வினைகள், கடமைகளை பொறுப்பாக செய்ய கர்ம வினைகள் குறையும். கர்ம வினைகள் குறைய நமக்குள்ள நிம்மதியை உணர்ந்து நம்ம சிவமாக சுகமாக சதா சிவமாக வாழ முடியும். ஸோ அனைவருக்கும் நன்றி. ஆத்மா வணக்கம்.
குருவே சரணம்.